திங்கக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறனுக்காக வந்து கண்மணியை வீரா வந்து வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து பிருந்தாக்கு வந்து பூ வச்சு முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனேயுமே வந்து நம்ம கண்மணி வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. ச்சே, அவனுக்கு வந்து ஒரு சின்ன அடியாவது பட்டிருக்க வேண்டாமா, அடி ஏதாவது பட்டிருந்தாலாவது இந்த பூ இந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷனை நிப்பாட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அந்த ட்ரை டிரைவர் இருக்காங்களே கண்மணியோட கையாள், அவங்களுக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து எடுக்காரு. சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, யோ உங்ககிட்ட என்னையா சொல்லியிருந்தேன், எப்படியாவது வந்து அவனுக்கு வந்து சின்ன அடியாவது பட்டிருக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மேடம், நான் வந்து கரெக்டாக தான் போய் மோதினேன், ஆனால் அந்த நேரத்தில் வந்து அதிர்ஷ்டவசமாக வந்து அவர் வந்து தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னையா நீ உன்னால் வந்து இங்கே ஃபங்க்ஷனே நடந்துருச்சு, நான் எப்படியாவது வந்து இந்த ஆக்சிடெண்ட்டை வந்து காரணம் காட்டி இந்த ஃபங்க்ஷனை நிப்பாட்டிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏதாவது வந்து லேசாக ரத்த காயம் பட்டிருந்தா கூட நான் வந்து அபசகுனம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி நிப்பாட்டியிருப்பேன், இப்படி சொதப்பிட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காட்டு கருத்து கத்திக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நான் என்ன பண்ணேன் மேடம், நான் வந்து எல்லாமே கரெக்டாக தான் பண்ணேன், அங்கே வந்து அப்படி ஆயிடுச்சுன்னா நான் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி என்னமோ பண்ணு வை, இனிமேவாது நான் சொல்கிற வேலையை கரெக்டாக பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்மணி வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்புகிறாங்க. பின்னாடி பார்த்தா வீரா வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து எல்லாத்தையுமே கேட்டாங்க. ஓ இதுக்கெல்லாம் காரணம் கண்மணி தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ கண்மணி ஒழுங்காக உண்மையை சொல்லு, நீ தானே வந்து கார்த்தியை ஆக்சிடென்ட் பண்ணது காரணம், எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், நீ ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்ததை வந்து நான் கேட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடி நான் தான் காரணம், இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்படுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன் கண்மணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கார்த்தி என்ன பாவம் பண்ணாரு, அவரை போய் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. கார்த்தியை ஒன்றும் நான் ஒன்றும் ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்காகலாம் எதுவுமே பண்ணலை சரியா, சும்மா வந்து இந்த ஏதாவது அபசகுனமாக பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுல அப்படி உனக்கு என்ன ஆர்வம் இருக்குது, அப்படி உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இந்த குடும்பத்தில் நீ வாழ்கிறது நான் வாழ்கிறது அதுவே எனக்கு பிடிக்கலை, அப்படி இருக்கும்போது என் தங்கச்சி பிருந்தா அவளை எப்படி இந்த வீட்டுக்கு வந்து நான் வாழ வைப்பேன், அதனால் வந்து எனக்கு வந்து பிருந்தா அந்த வீட்டுக்கு வரக்கூடாது, கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் நீ பாட்டுக்க எதையாவது பேசிக்கிட்டு இருக்காத, இங்கே பாரு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பிடிச்சி போச்சு, இது வந்து நம்மளா வீட்டில் ஆளுகளாக வந்து பார்த்து ஒன்றும் முடிச்சு வைக்கலை, அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, அவங்க ஆசைப்பட்டாங்க, அதனால தான் முடிச்சு வைக்கோம் சரியா, ஆசைப்பட்டவங்களை பிரிக்கிறது வந்து மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து மாறன் வந்து அந்த பக்கம் நடந்து வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்தவொடனேயுமே அந்த பேச்சை மாற்றிடுறாங்க. வீரா வந்து நம்ம மாறனுக்கு வந்து இந்த உண்மை தெரியக்கூடாது, கார்த்தி ஆக்சிடென்ட் பண்ணது வந்து நம்ம கண்மணி தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை தெரிஞ்சுன்னா பிறகு அது இது ஏதாவது பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒன்றுமே சொல்லலை. மாறன் வந்து விறுவிறுன்னு போயிடுறாங்க. பாத்தியா உன்னை எவ்வளோ நல்லவன் தெரியுமா அவன், உன்னை இந்த வீட்டில் எல்லாருமே வந்து இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டாலும் உன்னை இந்த வீட்டுக்கு மறுபடியும் கூட்டு வந்தது யார், மாறன் தான் கூட்டு வந்தான். ஏன் மாமாவே வந்து உன்னைய போனால் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு, உன்னைய வந்து மக மாதிரி தலையில் தூக்கி வச்சு தாங்கிக்கிட்டு இருந்தவர், அவரே உன்னை வெறுத்துட்டாரு, ஆனால் அவன் உன்னை வெறுக்கலை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து மாறன் மாறன் சொல்லிட்டு அவனோட புராணத்தையே வந்து பாடிக்கிட்டு இருக்காத. இந்த வீட்டை வந்து நான் கெடுக்க நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே அவன் ஒருத்தன் தான். அவனால தான் வந்து இந்த குடும்பமே எனக்கு பிடிக்காம போச்சு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கண்மணி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. வீராவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. ஏய் உனக்கு என்னடி தெரியும் மாறனை பற்றி? அவன் வந்து உன்னைய விட என்னைய விட ஏன் இந்த உலகத்தில் இருக்கிற எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் விட அவன் ரொம்ப நல்லவன்டி. அவனை மாதிரி ஒரு நல்லவன் யாருக்குமே கிடைக்க மாட்டான். இனிமே வந்து என் கண்ணு முன்னாடி வந்து மாறனை அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது திட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோமே, அவ்வளோதான், உனக்கு மரியாதையே கிடையாது, அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அவனோட அவனை வந்து நீ தான் தலையில் தூக்கி வச்சு ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அவனை நான் தலையை தூக்கி வச்சு ஆடிக்கிறேன், நீ இந்த கல்யாணத்தில் மட்டும் எதுவும் பண்ணாமல் தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சரியா, இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு தேவையில்லாமல் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பிருந்தா வந்து என்னோட தங்கச்சி, அவளோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்காதா? இங்கே பாரு உனக்கு ஆசை இல்லைன்னா நீ மூடிக்கிட்டு போ, நான் வந்து இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஓ சவால் விடுறியா, பாப்போண்டி நீயா நானான்னு பார்த்துருவோம், இந்த கல்யாணத்தை நீ நடக்க விடாமல் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணு, நடத்துறதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறோம், கடைசியில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொடக்கு போட்டு சவால் விட்டுட்டு நம்ம வீரா வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.